தேவேந்திர குல வேளாளர் சார்பாக கேடயம் வழங்கப்படுகிறது. பாண்டியர் குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்களுக்கு கோட்டூர்புர மக்களின் சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. பாண்டியர் குல வணிகர் சங்க பேரவையின் சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. மணிமுடியும் ஏற்கலப்பையும் வழங்கப்படுகிறது. நெல் முடி கொடுத்து மரியாதை செலுத்துவர்களே, வருகின்ற 26வது தேர்தலில் அண்ணனுக்கு மணிமுடி செலுத்துவோம். செட்டிப்பட்டி தேவேந்திர வேளாளர் சார்பாக அண்ணனுக்கு புத்தகம் வழங்கப்படுகிறது.
இப்படி சைடா நின்று கொடுங்க.
தேவேந்திர வேளாளர் இளைஞர்கள் சார்பாக கேடயம் வழங்கப்படுகிறது. அண்ணனுக்கு.
ஒரு இது எப்படி கொடுக்கணும்னு தெரிய வேணாமா?
நல்லா ஒயிலா.